வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். மன்னாரில் விசேட அதிரடிப்படை வீரர் மீது தாக்குதல், பதினேழு வயது இளைஞன் கைது. அதிரடிப்படை அதிகாரி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயன்ற பதினேழு வயது இளைஞன் ஒருவர் மன்னாரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது மன்னார் பெரிய கரிசல் பிரதேசத்தில் புதன்கிழமை மாலை நடைபெற்றது. குற்றச்செயல் ஒன்றை புரிவதற்காக தயார் நிலையில் இருந்த நபர் ஒருவரை கைது செய்வதற்காக விசேட அதிரடிப்படையினர் மன்னார் பெரிய கரிசல் பிரதேசத்தில் திடீர் சுற்றி வளைப்பு நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து கூரிய வாள் மூன்று, கூரிய கத்திகள் மற்றும் ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனை அடுத்து நாற்பது வயதான சந்தேக நபரும் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்று யாழில் ஊடக சந்திப்பை நடாத்தினார். அவர் மேலும் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இ பி ஆர் எல் எஃப் புள்ளிகள் சமநிலையில் இருந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் இந்தியா போனதும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நெருப்பு நாள் என தொடங்கினார், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கலந்துரையாடலுக்கான ஒரு சந்திப்பாகத்தான் நான் எதிர்பார்த்தது. இருந்தாலும் நாட்டு நடப்புகளை பற்றிய ஒரு கலந்துரையாடல். ஏன்னா இப்போ தினமும் திரும்பவும் திரும்பவும் அவதூறுகளை பரப்புற மாதிரியான செயல்பாடுகள் எல்லாத்தையும் சில தமிழ் கட்சிகள் செய்ய முற்படுகினோம். இப்போ கிட்டடியில் ஒரு பத்திரிகையில் வந்திருந்தது, பொன்னாவெளியில் துரத்தப்பட்டார், மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடினார் என்றெல்லாம் சொல்லி செய்திகள் வந்திருந்தது. அப்போ நான் அந்த தலைப்பு போட்ட ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவர்கிட்ட கேட்டேன், என்ன இப்படியெல்லாம் செய்தி வந்திருக்குன்னு. எனக்கு தெரியும் அது பொய்யண்டு, ஆனால் தன்னால் அப்புறம் அதை மாற்ற முடிய இல்லையே. அதாவது உங்களுக்கு தெரியும், பிரபாகரனே என்ன திரத்துறத்துக்கு கொல்றதுக்கு என் மேல சேறு பூசி எல்லாம் கணக்க செய்தது. ஆனால் பிரபாகரனாலே முடியல. அப்ப இந்த சில குடிகாரரால என்ன அப்படி துரத்த முடியாது. அப்படி அப்படி எதுவும் நடக்கல. சில குடிகாரர் என்ன அந்த அவையில் அந்த முயற்சியை செய்திருக்கலாம். உங்களுக்கு தெரியும், நித்திர கொள்றவனை எழுப்பலாம், நித்திர கொள்றவனை போல நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. அறியாமையில் இருந்தால் அவைகளுக்கு விளங்கப்படுத்தலாம். அந்த என்ன கட்சி அது, என்ன பேர், அதனுடைய பேச்சாளர் என்று ஜேவிபியினுடைய ஒரு ஆள் இருக்கிறார் தானே, அவர் அவர் ஒரு இது ஒன்று கொடுத்திருக்கிறார், சுமந்திரனுக்கு அழைப்பு விட இல்லை. ஏன் அப்படி கொடுத்தாருன்னு சுமந்திரனை அவமானப்படுத்தி இருக்கிறார். அவர் கட்சிகளை கண்டு அழைப்பு விட்டால் கட்சியிலேருந்து யாரும் போகலாம் தானே. சுமந்திரன் போகலாம், ஸ்ரீதரன் போகலாம், யாரும் போகலாம் தானே. விளங்குதா? ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னு தெரியல. சுமந்திரனை ஒரு அவமானப்படுத்தின மாதிரி எனக்கு பார்க்க ஒரு மாதிரி கிடக்குது.
வீடு ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழந்ததாக கடந்த பத்தாம் தேதி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட சம்பவம் கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவத்தில் அக்கரைப்பற்று கோலாவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த மரணம் தொடர்பில் உயிரிழந்தவரின் முப்பத்தி மூன்று வயது மனைவி மற்றும் அவரது அறுபத்தி மூணு வயதுடைய கள்ளக்காதலன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு தயாராகி வருகின்ற மக்கள் புத்தாடை கொள்வனவில் ஆர்வம் காட்டுவதுடன் புத்தாண்டை வரவேற்க தயாராகி வருகின்றனர். மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடுமையான வெப்பமான வானிலை காரணமாக நீர்த்தேக்க பகுதிகளில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. குறிப்பாக மௌசாக்களின் நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட சுமார் நாற்பது அடி குறைந்துள்ளது. தொடர்ந்து வறட்சியான காலம் தொடரும் பட்சத்தில் மலையக பகுதிகளில் பாரிய அளவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் உள்ளது. இலங்கை போன்ற நட்பு நாடுகளுக்கு நவீன ஆயுதங்களை வழங்க புதுடில்லி தயாராக உள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற இந்திய இலங்கை பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் கொழும்பு துறைமுகத்திற்கு எட்டு தசம் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான உயர் தொழில்நுட்ப ஸ்கேன் இயந்திரங்களை ஜப்பான் அரசாங்கம் வழங்கியுள்ளது. வெளிநாட்டவர்கள் மூலமாக இலங்கையில் பரவும் வைரஸ் மற்றும் தொற்று நோய்கள் போன்ற பொது சுகாதாரத்திற்கு கேடு விளைவிக்கும் நிலைமைகளை கண்காணிப்பதற்காகவே இந்த ஸ்கேன் இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த ரஷீத் கான் உலகின் தலை சிறந்த டி டுவெண்டி பந்து வீச்சாளராக திகழ்ந்து வருகிறார். உலகளவில் நடைபெறும் பெரும்பாலான தொழில்முறையான டி டுவெண்டி லீக்கில் விளையாடி வருகிறார். இந்த நிலையில் ரஷீத் கான் குறித்து கவாஸ்கர் கூறுகையில், அவர் வழக்கம் போல் விக்கெட் வீழ்த்துவது போல் விக்கெட் வீழ்த்தவில்லை. ஆனால் பேட்டிங்கில் அவரது பங்களிப்பு தேவை என்று வந்தபோது களத்தில் இறங்கி அதை கச்சிதமாக செய்து முடித்தார். இந்த காரணத்தினால் தான் உலகளவில் உள்ள தொழில்முறை கிரிக்கெட் அணிகள் இவர் போன்ற வீரர்களை விரும்புகிறது. பத்தொன்பது வயது கிரிக்கெட் போட்டியில் பிரகாசித்த பதினான்கு வயது இலங்கை சிறுமி பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மகளிருக்கான முக்குண ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் பதினான்கு வயதான சமோதி பிரபோதா தனது அபார திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். இங்கிலாந்து இளம் மகளிர் அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் பதினான்கு வயதான சமோதி பிரபோதா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அவர் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி தனது திறமையை வெளிப்படுத்தினார். போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை இளையோர் மகளிர் அணி நாற்பத்தி எட்டு தசம் நான்கு ஓவர்களில் இருநூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பதிலளித்த ஆடிய இங்கிலாந்து இளம் மகளிர் அணியால் இருபத்தி மூன்று தசம் மூன்று ஓவர்களில் நூற்று பதினெட்டு ஓட்டங்களையே பெற்றுக்கொள்ள முடிந்தது.